எசேக்கியல் தீர்க்க தரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் மனுப்புத்திறனே நீ அம்மோன் புத்திரருக்கு எதிராக உன் முகத்தை திருப்பி அவர்களுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து அம்மோன் புத்திரருக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால் கர்த்தராகிய ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என் பரிசுத்த ஸ்தலம் பரிசுத்த குலைச்சலாக்கப்படுகிற போதும் இஸ்ரவேல் தேசம் பாழாக்கப்படுகிற போதும் யூதா வம்சத்தார் சிறையிருப்பிலே போகிற போதும் நீ அவர்களுக்கு விரோதமாக ஆ ஆ என்று நிந்தித்தபடியினால் இதோ நான் உன்னை கிழக்கு தேசத்தாருக்கு சுதந்திரமாக ஒப்புக் கொடுப்பேன் அவர்கள் உன்னில் தங்கள் அரண்களை கட்டி உன்னில் தங்கள் வாசஸ்தலங்களை உண்டு பண்ணுவார்கள் அவர்கள் உன் கனிகளை புசித்து உன் பாலை குடிப்பார்கள் நான் ரப்பாவை ஒட்டகங்களின் கொட்டகையும் அம்மோன் புத்திரரின் தேசத்தை ஆட்டுக்கிடையுமாக்குவேன் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் இஸ்ரேல் தேசத்துக்கு விரோதமாக நீ கை கொட்டி உன் காலால் தட்டி வர்மம் வைத்து ஆகடியம் பண்ணின இதோ உனக்கு விரோதமாக நான் என் கையை நீட்டி உன்னை ஜாதிகளுக்கு கொள்ளையாக ஒப்பு கொடுத்து உன்னை ஜனங்களுக்குள்ளே வேரற்று போக பண்ணி உன்னை தேசங்களுக்குள்ளே அழித்து உன்னை நிர்மூலமாக்குவேன் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வாய் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால் இதோ யூதா வம்சத்தார் எல்லா ஜாதிகளுக்கும் என்று மோவாவும் சேயீரும் சொல்லுகிற படியினால் இதோ அம்மோன் புத்திரர் மேல் ஜாதிகளுக்குள் இராதபடிக்கு நான் அம்மோன் புத்திரரின் தேசத்தை கிழக்கு தேசத்தாருக்கு திறந்து வைத்து சுதந்திரமாய் ஒப்புக்கொடுக்கிற வண்ணமாக நான் மோவாப் தேசத்தின் பக்கத்தில் உள்ள அதன் கடையாந்திர ஊர்களாகிய பட்டணங்கள் முதற்கொண்டுள்ள தேசத்தின் அலங்காரமாகிய பெத் எசிமோத்தையும் பாகால் மெயோனையும் கீரியா தாயிமையும் அவர்களுக்கு திறந்து வைத்து மோவாபிலே நியாயங்களை செய்வேன் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால் ஏதோம் யூதா வம்சத்தாரிடத்தில் குரோதம் தீர்த்து பழி வாங்கி பெரிய குற்றம் செய்தபடியினால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் நான் ஏதோ தேசத்துக்கு விரோதமாக என் கையை நீட்டி அதில் மனுஷரையும் மிருகங்களையும் இராத படிக்கு சங்காரம் பண்ணி அதை தேய்மான் துவக்கி தேதான் மட்டும் வனாந்திரமாக்குவேன் பட்டயத்தால் விழுவார்கள் நான் இஸ்ரவேலாகிய என் ஜனத்தின் கையினால் ஏதோமின்னிடத்தில் பழி வாங்குவேன் அவர்கள் என் கோபத்தின் படியும் என் உக்கிரத்தின் படியும் ஏதோமுக்கு செய்வார்கள் அப்பொழுது நான் பழி வாங்குவது என்னதென்று அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால் பெலிஸ்தர் குரோதக்காரராயிருந்து பழம் பகையால் கேடு செய்ய வேண்டுமென்று வர்மம் வைத்து பழி வாங்கினபடியால் இதோ நான் பெலிஸ்தியருக்கு விரோதமாக என் கையை நீட்டி கிரேத்தியரை சங்கரித்து சமுத்திர கரையில் மீதியானவர்களை அழித்து உக்கிரமான தண்டனைகளினால் அவர்களில் கொடிதாய் பழி நான் அவர்களில் பழி போது, நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்